ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailors how tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ப்ளவுஸு நம்ம முடிச்சு வச்சுருக்கோம். ஆனால் இந்த ப்ளவுஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஃபோன் பண்ணி ஒரு சிம்பிளான டிசைன் கேட்டிருக்காங்க. அதில் கொஞ்சோண்டு பார்டர் நமக்கு மீதி இருந்தது. இதை வச்சு ஒரு சின்னதாக சிம்பிளாக முடித்த ப்ளவுஸு தைச்சு ஆல்ரெடி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வேலை முடிச்சாச்சு, பைப்பிங் வச்சு. இங்கே பாருங்கள், இதில் என்ன டிசைன் பண்ண முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இங்கே பாருங்கள், இந்த சைஸில் நான் இது சின்ன ப்ளவுஸுன்றதுனால இந்த சைஸில் வெட்டியிருக்கேன். உங்களுக்கு சைஸ் ப்ளவுஸோட சைஸ் பெருசாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிய சைஸில் கூட இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது கேன்வாஸ் கிளாத்து. இது மாதிரி மூணு பீஸ் ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதனோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு, உயரம் மூணே முக்கால் நாலு இன்ச்சு இருக்குது. இந்த மாதிரி மூணு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இந்த பார்டரில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். பாருங்கள், சிம்பிளான டிசைன் தான், குயிக்காக யார் வேணாலும் தைக்கலாம். அந்த மாதிரியான நீங்கள் முடிச்சிட்டுமே இனி இதில் எந்த ப்ளவுஸ் வீட்டில் ஒரு ஆல்ரெடி முன்னாடியே தைச்ச பழைய ப்ளவுஸ் இருந்ததுன்னா கூட நம்ம அப்போ சிம்பிளாக தைச்சிட்டோம், ஏதாவது சிம்பிள் டிசைன் இப்போ வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம அதுக்கு இதைய ட்ரை பண்ணலாம். அந்த சாரியில் இருக்கிற ஏதாவது ஒரு கலர்ஸில் சில்க் காட்டன் மெட்டீரியல் எடுத்து இந்த மாதிரி ஓரத்தில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதை கட் பண்ணுறேன். இந்த மாதிரி சில்க் காட்டன் க கிளாத் எடுத்து நம்ம இந்த டிசைனை ட்ரை பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி பார்டர்ஸ் இருந்துச்சுன்னா கூட, அந்த சாரியினோட பார்டர் இருந்தால் கூட அதை வச்சும் பண்ணலாம். பழைய ப்ளவுஸ்னால் பார்டர்லாம் நம்ம வச்சுருக்க மாட்டோம் உங்களுக்கு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஒரு பைப்பிங் கொடுக்கணும். அந்த ப்ரௌன் கலர் பைப்பிங் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா ப்ளவுஸில், அதே சேம் கிளாத்தில் இதுக்கும் நம்ம ஒரு பைப்பிங் கொடுத்துருவோம். மூணு பீஸ் வேணும் மொத்தமாக கொடுக்குறேன். இதில் ஓரத்தில் வச்சு தைச்சு ஒரு பைப்பிங் கொடுக்கலாம். அப்படியே ஓரத்தில் வச்சு தைச்சிட்டு வாங்க. இது வேணும்னா எப்படியே ஓவல் ஷேப்பில் அந்த மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரியும் கூட கட் பண்ணலாம். இது நான் இப்போ டைமண்ட் மாதிரி உங்களுக்கு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கீழே அப்படியே ரவுண்டாக வர்ற மாதிரியான ஒரு ஷேப்பும் கட் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம்தான். இப்போ ஒன்று நான் பைப்பிங் வைக்கிறதுக்கு ஜாயின் பண்ணிவிட்டேன். அடுத்தது நெக்ஸ்ட்டு இன்னொன்று பைப்பிங் வைக்கிறேன். இது இந்த ப்ரௌன் கலர் வந்து இந்த சாரியில் இருக்கிற ஒரு கலர், அதில் தான் நம்ம ப்ளவுஸுக்கும் பைப்பிங் கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி. அதனால் அதே கலரில் இந்த மெட்டீரியலுக்கும் பைப்பிங் கொடுக்குறோம், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக.
ஓகே, இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா, இங்க பாருங்க, தைச்சிருக்கீங்க இல்லையா, இந்த நூலெல்லாம் வெட்டிடுங்க வெட்டிடுங்க. இப்போது இங்கேருந்து இப்படி இப்படி திருப்புங்க. இங்கே பாருங்கள், இப்படி திருப்புனீங்கன்னா அழகாக அதுவே பைப்பிங் வந்து உட்காரும். நீங்கள் அதில் கரெக்டான லெவலில் பார்த்து பைப்பிங்கி தைச்சிட்டு வாங்க. ம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா இதனோட அளவையும் நீங்கள் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன சைஸ் ப்ளவுஸாக இருந்ததுனால இந்த பூ வந்து ரொம்ப பெருசாக வச்சா அந்த ப்ளவுஸுக்கு இது ரொம்ப பெருசாக தெரியும் அப்படின்றதுனால சின்னதாக வெட்டியிருக்கேன். நீங்கள் உங்களோட ப்ளவுஸ் சைஸ் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சைஸை நீங்கள் பண்ணிக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். இப்படி கரெக்டாக ஒரே லெவலாக நாலு சைடு இருக்கிற மாதிரி பைப்பிங் கொண்டு வாங்க. என்னோட சேனலில் இதே மாதிரி சின்ன சின்ன டிசைன்ஸ் தைக்கிறது ஈஸியான முறையில் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். தவறாமல் எல்லாத்தையும் பார்த்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா வீடியோஸையும் தவறாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா கூட கேளுங்க, நான் சொல்லித்தரேன். கூடிய சீக்கிரம் நான் இந்த சேனலில் உங்களுக்கு லைவ் போட்டு நீங்கள் கேட்குற சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்லலாம் அப்படின்ற ஐடியாவிலையும் இருக்கேன். அதனால் என்னோடய சேனலை தவறாமல் மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு இருக்கிற சந்தேகங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு புரியற மாதிரி நான் சொல்லித்தருவேன். ஓகேங்களா? இப்போது மூணு பூ வேணும். இது மாதிரி நான் ஒன்று ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டான அளவு வைங்க. ஏன்னா ஒரு சைடு நிறையாவும் இன்னொரு சைடு கம்மியாகவும் இருந்துச்சுனாலும் பார்க்குறதுக்கு அவ்வளவா நல்லா இருக்காது. அதனால் நாலு சைடும் ஒரே மாதிரி பைப்பிங்கோட அளவு இருக்கிற மாதிரி கொண்டு வாங்க. கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த பிசுறுகளை லைட்டாக கட் பண்ணிடுங்க. ஓரத்தில் இதில் கட் பண்ணி தான் இருக்குது, ஆல்ரெடி இதுலேயும் கட் பண்ணியிருக்கு. இப்போ மூணு பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மூணு பீஸையும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ப்ளவுஸ்னோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த கார்னருக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வச்சு நம்ம பின் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு பின் எடுத்து பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிவிட்டு தைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு பின் பண்ணிக்குவோம்.
கரெக்டாக வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்த்துட்டு பின் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்றத. இப்போது நமக்கு கரெக்டாக தான் இருக்குது. நான் இப்போ ஒவ்வொன்றையும் பின் பண்ணுறேன். இது ஆல்ரெடி நம்ம தைச்சு முடித்த ப்ளவுஸில் என்னத்தடா செய்கிறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறத விட இந்த டிசைன் பார்த்தீங்களா, தைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு நான் இன்னமும் இதில் சின்ன டெக்கரேட்டிவ் வேலையெல்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு அதையும் நான் கற்றுக் கொடுக்குறேன், கற்றுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த துணியே இல்லைன்னா கூட நம்ம இந்த சேரீயில் இருக்கிற ஏதாவது ஒரு கலர் சில்க் காட்டன் துணியில் கான்ட்ராஸ்டான கலரை போட்டு கூட நம்ம இதை பண்ணலாம். இப்போ இந்த மூணையும் நான் ஓரத்தில் தச்சுட்டு வர போகிறேன். மூணையும் ஸ்டார்ட் பண்ணுறேன் தைக்கிறதுக்கு. தைக்க தைக்க அந்த பின் கலந்து வந்துருச்சுன்னா கையில் எடுத்துருங்க, கையில் குத்திரும். அதனால் இப்போ ஒரு பூவை நம்ம தைச்சாச்சு. அடுத்தது நடுவில் இருக்கிறதுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். கரெக்டான இடத்துல இருக்காதான்னு செக் பண்ணிவிட்டு தைக்கிறதுக்கு ஆரம்பிங்க. சுருக்கு சுருக்காக இருக்கக்கூடாது. கரெக்டாக நல்லா ப்ளவுஸை இழுத்து விட்டு வச்சு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஆல்ரெடி ப்ளவுஸை முடிச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால். இப்போது ரெண்டாவது இதையும் நம்ம தைச்சிட்டோம். மூணாவது இன்னும் கரெக்டான இடத்துல இருக்கா, இந்த பிசுறுகள் எல்லாம் உள்ளே வர மாதிரி எடுத்து விட்டு ப்ளவுஸ் சுருக்கு இல்லாமல் கரெக்டாக பண்ணி விட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள் தைக்கிறதுக்கு. இப்போ நம்ம இந்த மூணையும் தைச்சிட்டோம். இதுக்கு மேலே இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த உள்ளன் நூல் இருக்கும் இல்லைங்களா, ஹேண்ட் எம்ப்ராய்டிங் போடுவாங்க உள்ளன் நூல். அந்த நூலில் நம்ம ஒரு சிம்பிளான டிசைன் இதில் நம்ம பண்ணலாம். அது எப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளன் நூல் வந்து நான் சேம் இதே ப்ரௌன் கலரே எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வேறு கலர் வந்து இந்த சேரீயில் அதிகமான கலர்ஸ் இல்லை. அதனால் இங்கே பாருங்கள், உள்ளன் நூல் எடுத்து இந்த நான் பாபினில் ஃபுல்லாக சுற்றி வச்சுருக்கேன். பாபினில் இங்கே பாருங்கள், இந்த நூல் இங்கே பாருங்கள், இந்த நூல் எடுத்து நான் இதை பாபினில் சுற்றியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ பாபினில் எடுத்துட்டு சுற்றிட்டு என்ன பண்ணணும்னா, பாபினை இந்த ப இந்த இது இருக்குல்ல பாருங்கள், இந்த நெட்டு, இதை நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணி விடணும். ஏன் லூஸ் பண்ணணும்னா, இந்த உள்ளன் நூல் கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு சுத்து மட்டும் லூஸ் பண்ணி விடுங்க.
ரொம்ப வேண்டாம், ஒரே ஒரு சுற்று லூஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நூலை போட்டுக்கோங்க. வழக்கமாக நம்ம எல்லா நூலும் போடுற மாதிரி பாபினில் இந்த உள்ளன் நூலை போட்டு இப்படி வெளியே எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். அதே சேம் என்ன கலரில் உள்ளன் நூல் போட்டிருக்கீங்களோ அதே கலர் நூல் மேலே நீங்கள் மிஷினுக்கு அதே நூல் போட்டுக்கோங்க, வேறு கலர் போட வேண்டாம். போட்டு கோர்த்து எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலர் நூல் நான் போடுறேன். இதுக்கும் நான் மேலேயும் ப்ரௌன் கலரே போட்டு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். நம்ம இதை வந்து ஒரு சாம்பிளில் ஒரு துணியில் வச்சு தைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் ப்ளவுஸில் தைக்கணும். ஏன்னா நம்ம அந்த நெட்டை உள்ளே லூஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கரெக்டான அளவில் தையல் வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். நூலை எடுத்து பாருங்கள், கரெக்டாக வருது, ஓரளவுக்கு லெவலாக வருது. இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்ப்போம். ஒரு வேஸ்ட் துணியில், இதில் வேஸ்ட் துணி இருக்குது, இதில் நான் ஒரு தையல் மட்டும் ஓட்டி காமிக்கிறேன், கரெக்டாக வருதான்னு நம்ம செக் பண்ணிக்குவோம். பாருங்க, பார்த்தீங்களா, கரெக்டாக நல்லா அரிசியாக வந்திருக்கு. அதனால் நாம் இப்போ தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த பூ தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இதனோட மேல் பக்கத்தில் நம்ம தைக்கக்கூடாது, உள் பக்கம் இப்படி திருப்பிக்கணும். இப்போ இதில் நம்ம தைச்சது எல்லாமே தெரியுது இல்லைங்களா. தெரியறதுல ஒவ்வொன்றுலேயும் மூணு மூணு கோடு போட்டுக்கோங்க. ஒரு கோடு இந்த மாதிரி ஒவ்வொரு இலையிலையும் மூணு மூணு கோடு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நடுவில் இருக்கிறது வந்து கொஞ்சம் நீளமாகவும், அடுத்தது இந்த ஓரத்தில் இருக்கிறது ரெண்டும் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாகவும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இந்த கோட்டு மேலே தான் இப்போ தைக்க போகிறோம், ஓகேங்களா. இப்போ இதை பாருங்கள், பின்னாடி பக்கம்தான் நம்ம வச்சு தைக்கிறோம். பாபின் நூல் வந்து மேலே கீழே வந்துட்டு கரெக்டாக விழும், அதுக்காக இங்கே வச்சு தைக்கிறோம். இதை மறக்காமல் எல்லோரும் ஞாபகம் வச்சுருங்க. இங்கே பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுறேன் நான் தைக்க. இது ஒரு தையல் போட்டுட்டு அதே இது மேலேயே பக்கத்துலேயே இந்த நுனியில் இருக்கிற இந்த இந்த நூல்களையெல்லாம் கட் பண்ணிடுங்க. ஏன்னா இது அடுத்த தையல் தைக்கும்போது உள்ளுக்குள்ளே போய் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போது இன்னொரு தையலும் கூடவே கொண்டு வாங்க, கொஞ்சம் கிட்டவே ரெண்டு தையல் போட்டுட்டோம். அதே மாதிரி சைடில் இருந்தது இல்லைங்களா, குட்டையாக கொஞ்சம் போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கும் இன்னொரு தையல் போட்டுக்குவோம். ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு கொண்டு வந்து நிறுத்துங்க. அப்படி பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
ஒரு ஒரு பூவில் நம்ம இப்போ தைச்சாச்சு. இது ரெண்டாவது பூவில் தைக்கிறோம். ரொம்ப ஈஸி தான். இந்த பாபின் மட்டும் கொஞ்சோண்டு நெட்டை லூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் கரெக்டாக அந்த நூலை வந்து ஒரே லெவலாக சுற்றுங்க. ரொம்ப டைட்டாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப லூஸாகவும் இருக்க வேண்டாம். அந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா இப்போ இதை நான் உங்களுக்கு வெறும் நெட்டு தையல் மட்டும் போட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் பூக்கள் கூட வரைஞ்சி உள்ள அந்த உள்ளன் நூலை வச்சு நம்ம தைக்கலாம். அது உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நான் ரெண்டாவது இதுலேயும் ஸ்டிச் பண்ணிட்டேன், மூணாவது இதுக்கு பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. ஒரு தையல் போட்டோம்னா கொஞ்சம் ரொம்ப சன்னமாக தெரியும். அதனால் எல்லா இலைய இதழ்களுக்குமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டு நான் முடிக்கிறேன். முடிச்சிட்டோம். இருங்க, இந்த பக்கமாக திருப்பி இது எப்படி வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக இந்த டிசைன் வந்து நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா இருக்கா? நம்ம இதுக்கு ஒரு பட்டன் வைக்க போகிறோம். இந்த இடத்துல இந்த பிசுறுகளை எல்லாம் மறைக்கிறதுக்கு ஒரு பட்டன் வச்சோன்னா இந்த டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த டிசைன் எல்லாருமே ஈஸியாக தைக்கிற மாதிரி தான் இருக்குது இல்லையா? உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப வேணும். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.